They call me master, மாற்றங்கள் வரும் faster, faster.
Hi, welcome back to our channel A Entertainment. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எம்ஜி பஸ் பஸ்ஸோட அப்டேட் ஓகேங்களா? TNSTC MG பில்ட்டுங்க. எக்ஸ்டீரியர்ஸ் பாருங்கள், வண்டி வேற லெவலில் இருக்குது. வண்டி பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க எக்ஸ்டீரியர்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பஸ் மோடோட கிரியேட்டர் யாருன்னா நம்ம ஐபிஜி ஜிசி கேமிங் ஓகேங்களா? ஐபிஜிசி கேமிங் ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பஸ் மோடோட ஓனர் யாருன்னா நம்ம தாங்க, ஏசி என்டர்டைன்மெண்ட் பஸ்ஸிட் ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பஸ் மோடோட அனிமேஷன்ஸ் பார்த்தலாம் வாங்க. First animation, engine cab open ஆகுங்க. அதுக்கப்புறம் டூப்ளிகேட் வைப்பர் வந்துருங்க. ஃபஸ்ட்டு வந்து நார்மல் வைப்பர் இருக்கும், இப்போ டூப்ளிகேட் வைப்பர் வந்துருங்க ஓகேங்களா? இதுதான் friends first animation. Second animation, route board change ஆகிற மாதிரி கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு சேலம் மட்டும் ஒன்று இருக்கும், கோயம்புத்தூர்னு மாறுங்க. இதுதான் பேக்லேயும் மாறுதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. கோயம்புத்தூர்னே மாறுற மாதிரி வச்சுருக்கோம் சரிங்களா? தேர்ட் அனிமேஷன் இங்கே பாருங்கள், கீழே ஒரு மாலை வந்திருக்கும். இது கொஞ்சம் சேஞ்சஸ் சொல்லியிருக்கோம் ஓகேங்களா? அதெல்லாம் கூடிய சீக்கிரம் பண்ணிடுவாங்க ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், டோர் ப்ராப்ளம் முடிஞ்சுங்க. பேக்கும் ஃப்ரண்ட்டும் பர்ஃபெக்டாக வந்துடுச்சு ஓகேங்களா? நீட்டாக இருக்குது வண்டி. நம்ம வண்டி இதில் ஒரு மல்லிகைப்பூ வச்சிட்டோம் ஓகேங்களா? அப்படியே வண்டி ஓட்டி பார்ப்பாங்களா? பிஎஸ் சிக்ஸு எம்ஜி பில்ட்டு, ரீபாடியும் இல்லைங்க எம்ஜி பில்ட்டில். அதனால நம்ம வந்து ஸ்டேரிங் சேஞ்ச் பண்ணலைங்க ஓகேங்களா? தப்பாக நினச்சிக்காதீங்க. பிஎஸ் சிக்ஸ் வேரியண்ட்டு இந்த எம்ஜி பில்ட்டில் பிஎஸ் சிக்ஸ் கொடுக்குறாங்கனால நம்ம வந்து பெருசாக நம்ம இதுக்கு போகலைங்க. எம்ஜியை கொஞ்சம் வித்தியாசமாக தான் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் இந்த பஸ் மோடோட கன்வெர்ட்டர் யாருன்னா நம்ம பஸ் சீட் ரிவ்யூஸ் அவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் பஸ்ஸோட கன்வெர்ட்டர் சரிங்களா? பஸ் மோடோட கன்வெர்ட்டர் இடிஎஸ் டூலேருந்து நம்ம பஸ் எடுக்கு ஓகேங்களா? லேக்னஸ் எல்லாம் பெருசாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா? லேக்னஸ் எல்லாம் இல்லை, நான் முடிஞ்ச அளவுக்கு லேக்னஸ் கம்மி பண்ண சொல்லியாச்சு. ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு ஓகேங்களா? எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. பிரேக் பிரேக் ஒன்றையும் வைக்கணுங்க ஓகேங்களா? அதுக்கப்புறம் பிரேக்கு ஒன்று கொஞ்சம் வைக்கணும். பாக்கி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்க. பிரேக் கொஞ்சம் வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த விண்டோ வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி வைக்க சொல்லணுங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பஸ் மோடோட டே ஃபீச்சர்ஸ் நைட் ஃபீச்சர்ஸ் பார்க்கலாங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பஸ் மோடோட நைட் ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம் வாங்க. வந்து நான் லைட் ஆன் பண்ணுற பாருங்கள். லைட் ஆன் பண்ணி வச்சுங்க. இப்படி தான் இருக்கும் நம்ம பஸ்ஸு. ஓகேங்களா? நம்ம வண்டியில் இப்படி தான் இருக்குது. இன்டீரியர் லைட் ஒன்றும் செட் பண்ணலைங்க, கூடிய சீக்கிரம் செட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? டோர் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறேன், ஏன்னா அங்கே வந்து ஒயிட் ரிஃப்ளெக்டர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பஸ் மோடோட டபுள் லைட் போட்டோம்னாலும் இப்படி தாங்க இருக்கும். ஓகேங்களா? இன்டீரியர் லைட் ஒர்க்ஸ் இருக்குங்க. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு லைட் ஒர்க்கும் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா வந்து சேஞ்சஸ் லைட்டு வந்து மாறி மாறி எரியலைங்க. ஓகேங்களா? இன்னும் அந்த அப்டேட் வரலைங்க, கூடிய சீக்கிரம் வரும். நம்ம பார்க்கிங் லைட்டை போட்டோம்னாங்க இந்த லைட்டு வந்து இந்த மாதிரி எரியிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ண சொல்லணுங்க. ஓகேங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பஸ் மோடோட அப்டேட்டுங்க. ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃப்ரண்ட்டில்ருந்து பேக் தாங்க. இன்டீரியர் நான் நிறையா தடவை காமிச்சிட்டேங்க, அதனால தான் இந்த தடவை நான் இன்டீரியர் காமிக்கல. இங்கே பாருங்கள், ரிவர்ஸ் லைட் எல்லாமே எல்இடி தான். நம்ம டிஎன்எஸ்டிசியில் இப்போ வரும்போது எல்இடி தான் வருதுங்க, அதே மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க.